அவர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சிதுகு ஹதீஸின், உண்மையை பேசுவது. கண்ணியமிக்கவர்களே, வாயை திறந்தா சாக்கு மூட அளவுக்கு மனுஷனுடைய வார்த்தையில எந்த அளவுக்கு பொய்கள் நிரம்பி இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வகூனு மஅ ஸாதிகீன். ஈமான் கொண்டோரே, இறைவனை அஞ்சி கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து எல்லாம் என்ன சொல்றான் தெரியுமா? உண்மை பேசக்கூடியவர்களுடன் நீங்களும் இருந்து கொள்ளுங்கள். இந்த உண்மை பேசினாதான் தக்குவா வரும். இந்த ரெண்டையும் அல்லாஹ் இணைச்சு சொல்றான். ஈமானு, தக்குவா, உண்மை. ஈமான் கொண்டோரே, அப்ப ஈமான் இருக்கணுமா? ஆமனுத்தகுல்லா, இறைவனை அஞ்சி கொள்ளுங்கள். ஈமானுக்கு பிறகு இறையச்சம் வேண்டுமா? என்ன செய்யணும்? உண்மையை பேசணும். வகூனு மஅ ஸாதிகீன், உண்மையை பேசணும். கண்ணியமிக்கவர்களே, உண்மையை பேசினால்தான் நீ உண்மையான மூமினு. உண்மையை பேசினால்தான் நீ இறையச்சமுடையராக ஆக முடியும் என்பதனை எல்லாம் அல்ல அல்லாஹ் திருக்குர்ஆன் தெளிவா சொல்லி காட்டான். ஒரு ஹதீஸு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸை தெரிவிக்கிறார். என்ன அப்படின்னா, ஃபஇன்ன சிதுக்க தமானீனத்துன், உண்மை பேசுவது மனுஷனுக்கு மன ஆறுதலை தருகிறது. உண்மையை பேசி பாருங்க, மன ஆறுதலை தருகிறது. வல் கிதுப ரைபத்துன், பொய் பேசுனா மனுஷனுக்கு சந்தேகம் எழுந்துட்டே இருக்கும். சொல்றோம்ல இல்லையா? ஒரு உண்மையை மறைக்க ஒரு பொய் பேசுறான்னா 9 பொய் பேசுறான். ஒரு உண்மையை மறைக்க 9 பொய் பேசுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனுஷன் பொய்ய பேசினாம்னா அவனுக்கு மன நிம்மதியே இருக்காது. நீ நல்லா கவனிச்சுப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள், மன தடுமாற்றம் ஏற்படும், எந்த இதிலுமே ஒரு நிரந்தரம் இருக்காது. நாம உண்மையை பேசுறோம். உண்மையை பேசுகின்ற பொழுது நமக்கு என்ன தோன்றும்? அது நமக்கு எதிராக அமைந்து விடுமோ, கெடுதலாக அமைந்து விடுமோ என்று மேலோட்டமாக தோன்றினாலும் உண்மையை பேசினால் அது உனக்கு பயன் தரும். பொய்யை பேசுறோம், பொய்யை பேசினால் அவன் என்ன நினைக்கிறான்? இந்த நேரத்தில் தப்பித்துக் கொள்ளலாம், நமக்கு ஈடேற்றம் தரும் என்று நினைக்கிறான். ஆனால் எந்த ஒரு காலத்திலும் நீ பேசிய அந்த பொய் என்பது உனக்கு பாரதூரமான விளைவுகளை, கெடுதிகளை தரும்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றான், ஒரு மூமினிடமிருந்து பொய்யை எதிர்பார்க்க முடியாது. ஒருத்தன் பொய் பேசுறான் அப்படின்னா அவன் முஸ்லீமே கிடையாது. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மூமினை மகா பொய்யனாக்க நீர் காண மாட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றார் தெரியுமா? ஒரு மூமினு தொழுகிறானா, நோன்பு வைக்கிறானா அப்படிலாம் பார்க்காத. ஒரு மூமினு பள்ளிவாசலுக்கு வர்றானா, தொழுகிறானா, நோன்பு வைக்கிறானா அப்படின்னு நீ பார்க்காத, உண்மையே பேசுறானான்னு பாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவான், தொழுவான், எல்லாம் செய்வான், பேசுறதெல்லாம் போய். அப்படி இருக்கக்கூடாது. அவனுடைய தொழுகையை பார்க்காதே, அவனுடைய நோன்பை பார்க்காதே, அவனை பார். அவன் உண்மை பேசுகிறானா, அமானிதங்களை நிறைவேற்றுகிறானா, பேணுதல் உள்ளவனாக வாழ்கிறானா என்பதை பார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். துன்னூனு மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, அஸ்ஸிதுக்கு சைஃபுல்லாஹி ஃபி அர்லிஹி, உண்மை என்பது இந்த பூமியின் மீது நட்டப்பட்ட இறைவனுடைய வாள், கூர்மையான வாள். அதில் எதை வைத்தாலும் அதை துண்டாக ஆக்கிவிடும். அப்ப உண்மை என்பது இந்த பூமியின் நட்டப்பட்ட இறைவனுடைய வாள். எத்தனை போலிகள் வந்தாலும், எத்தனை பொய்கள் வந்தாலும் அதன் மீது விழுந்தால் அந்த வாள் என்பது அவற்றை துண்டமாக ஆக்கிவிடும். அபு சுலைமான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இஜஅல் சிதக்க மத்தியத்தக்க, உண்மையை உனது வாகனமாக ஆக்கிக்கொள். நீ பயணிக்கிறாய், வாகனத்தில் பயணிக்கிறாய், அந்த வாகனம் உண்மையை உனது வாகனமாக ஆக்கிக்கொள். வல் ஹக்க சைஃபக்க, சத்தியத்தை உனது வாளாக ஆக்கிக்கொள். வல்லாக காயத்த தளபதிக்க, உனது தேடலின் முடிவாக இறைவனை ஆக்கிக்கொள். எல்லாமே கிடைச்சிரும். அபூ சுஃபியான் இப்னு அஸ்பாத் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உண்மையை பேசி பார்த்தால் மூன்று தன்மைகள் மனுஷனுக்கு வரும். ஒரு மனுஷன் உண்மையை பேசினா மூன்று தன்மைகள் அவரிடத்திலே வரும். ஒண்ணு என்ன அப்படின்னா, அல் ஹலாவத்து, தேன் அமுதம். தேனை விட அமுதமாக இருக்கக்கூடிய அந்த தேன் சுவை அந்த மனுஷனுக்கு கிடைக்கும்.
ரெண்டாவது வல் மலாஹத்த, முக மலர்ச்சி கிடைக்கும். இந்த பொய் பேசுறவன் முகத்தை இருள் அடைஞ்சிருக்கும், பால் அடைஞ்சு போயிருக்கும். உண்மையை பேசி பாருங்கள், உங்களுக்கு முகப்பொலிவு ஏற்படும். வல் மகாபத்த, உண்மையை பேசினால் கௌரவம், கெத்து இருக்கும், யாருக்கும் பயப்பட அவசியம் இருக்காது. பொய் பேசினாதான் நடிக்க வேண்டியது இருக்கும், ஜால்ரா போட வேண்டியது இருக்கும். வல் மகாபத்த, ஒரு கௌரவம் என்பது உண்மையில் இருக்கிறது, உண்மை பேசுவதில் இருக்கிறது. இந்த மூன்று தன்மைகள் உண்மை பேசுவதிலே இருக்கிறது அவர் சொல்றார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சூரத்து முஹம்மத் என்ற அந்த சூறாவில் 21வது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, ஃபலவ் சதக்குல்லாஹ லகான கைரல் லஹும், அவர்கள் உண்மையாளர்களாக இருந்து கொண்டால் அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். உண்மையை நாம் வசீலாவாக ஆக்குவாங்க. தொழுகையை வசீலாவாக ஆக்கி அல்லாஹ்விட்ட துஆ கேட்பாங்க. ஆனால் உண்மையை நாம் வசீலாவாக, துணை சாதனமாக ஆக்கினால் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தும் அல்லாஹ்விடமிருந்து சன்மானமும் நமக்கு கிடைக்கும். இப்படி அப்ப உண்மையைத்தான் நாம் பேச வேண்டும் என்பதை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பொய் என்பது நீ யதார்த்தமாக பேசினாலும் பலன் தராது, வேடிக்கையாக விளையாட்டாக பேசினாலும் உனக்கு நல்லதே கிடையாது. பொய்யில சீர்திருத்தம் என்பதே இருக்காது என்பதனை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இஸ்மாயில் இப்னு உபைதுல்லா அவர் சொல்லுகின்ற பொழுது, அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்ற அரசன் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் பிள்ளைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறாய். இவர் ஆசிரியர், இஸ்மாயில் இப்னு உபைதுல்லா என்பவர் ஆசிரியர். என் பிள்ளைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கிற, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போன்று உண்மையையும் கற்றுக் கொடு. உண்மை எப்படி பேசணும் அப்படின்னு. பொய் பேசுவதை விட்டோம் அவர்களை நீ தவிர்த்து விடு. பொய் பேசாமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கை எடு. அதனால என் குழந்தை செத்து போனாலும் நான் கேட்க மாட்டேன். என்ன சொல்றாரு ஒரு அரசன் சொல்றார், அதனாலும் என் குழந்தை உயிரிழந்தாலும் பரவாயில்லை. மித்தரஃப் என்பவர் அவர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் ஒரு நாளும் பொய் பேசுவதை விரும்புவது கிடையாது. பொய் பேசினா எனக்கு பதவி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், உலகம் கிடைக்கும், உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களும் கிடைக்கும். அப்படி இருந்தாலும் நான் ஒருபோதும் பொய் பேச மாட்டேன். அப்ப இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற